ஹதீஸ் 20. Saad ibn Malik ibn Sinan al Khudri ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த மக்களில் ஒருவன் இருந்தான். அவன் 99 பேர்களை கொலை செய்திருந்தான். தவறை உணர்ந்த அவன் இவ்வூரில் சிறந்த அறிஞர் யார் என விசாரித்தான். பனி இஸ்ராயில் கூட்டத்தில் ஒரு அறிஞர் இருக்கிறார் என்று அவனிடம் கூறப்பட்டது. அவன் அவரிடம் வந்து தான் 99 பேர்களை கொலை செய்ததாகவும் தனக்கு தௌபா உண்டா என்றும் கேட்டான். இல்லை என்று அந்த அறிஞர் பதில் கூறினார். உடனே அவரையும் கொன்றான். இதுவரை 100 பேர்களை கொன்றுவிட்டான். பின்னர் அந்த ஊரில் சிறந்த அறிஞர் யார் என்று விசாரித்தான். அறிஞர் ஒருவர் பற்றி அவரிடம் கூறப்பட்டது. அவரிடம் வந்தான். தான் 100 நபர்களை கொலை செய்ததாகவும் தனக்கு தௌபா உண்டா என்றும் கேட்டான். உண்டு. உனக்கும் தௌபாவுக்கும் இடையே தடையாக இருப்பவர் யார்? நீ பூமியில் இன்னென்ன இடங்களுக்கு செல், அங்கே சில மனிதர்கள் இருப்பார்கள், அல்லாஹுவை வணங்குவார்கள். அவர்களுடன் சேர்ந்து அல்லாஹுவை நீ வணங்குவாயாக. உன் ஊர் பக்கம் திரும்பி செல்லாதே, அது கெட்ட பூமியாகும் என்று கூறினார். அவன் நடக்க ஆரம்பித்தான். இறுதியாக பாதி தூரத்தை அவன் கடந்திருப்பான். அதற்குள் அவனுக்கு மரணம் வந்துவிட்டது. அவன் விஷயமாக அருள் தரும் வானவர்களும் வேதனை தரும் வானவர்களும் உயிரை கைப்பற்றுவதில் போட்டியிட்டனர். அருள் தரும் வானவர் தௌபா செய்தவனாக தன் தூய உள்ளத்துடன் அல்லாஹுவின் பக்கம் முன்னோக்கி வந்தான் என்று கூறினார்கள். வேதனை தரும் வானவர்களோ அவன் நன்மையை அறவே செய்யவில்லை என்றும் கூறினார்கள். அப்பொழுது அவர்களிடம் மனித தோற்றத்தில் ஒரு வானவர் வந்தார். அவரை தீர்ப்பு கூறுபவராக தங்களிடையே ஏற்படுத்தினார்கள். அவர் கூறினார், அவன் ஊரின் இரண்டு பகுதிகளையும் அளந்து அவ்விரண்டில் எந்த ஊர் அவனுக்கு நெருக்கமாக உள்ளது என்று பாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அளந்தார்கள். அவன் சென்று கொண்டிருந்த ஊரின் பாதை அவனுக்கு நெருக்கமாக இருந்ததை கண்டார்கள். ஆகவே அருள் தரும் வானவர்கள் அவன் உயிரை கைப்பற்றினார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 3470, முஸ்லிம் 2766.